அதாவது நாய் வந்து ஒரு தேவை. நாய்கள்லாம் நம்ம வளர்க்குறோம்ல, அது ஏதோ மனித வாழ்விலிருந்து பிரிக்க முடியாத அங்கம் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அது ஒரு தேவை. எப்படிப்பட்ட தேவை அப்படின்னா, முன்னாடி வந்து அ நம்ம வந்து இதுக்கு டிராக்டர் வச்சு இந்த மாடுகள் வச்சு நம்ம வந்து நிலத்தை உழுதோம். அப்போ டிராக்டர் வந்துருச்சு. இப்போ யாரும் காளை மாடு வாங்குறதே இல்ல. காளை மாடுகளே காணோம். குறைஞ்சு போச்சு. மாடுகளே குறைஞ்சு போச்சு. அந்த மாரி. அது மாரி மாடுகள் என்ன மா இதெல்லாம் வந்து ஒரு தேவை தான். அந்த தேவை இருக்கும்போது அதுபோல நாய் வந்து காவலுக்காக மனிதர்கள் வைத்திருந்தார்கள். கடந்த காலங்களில் வந்து அ காடுகள்ல வாழ்ந்தாங்க. அப்போ பிற உயிரினங்கள் வேட்டையாடுறதுக்காக வரும். வேட்டையா இவங்க இவங்களும் வேட்டையாடினாங்க. குறிப்பா பாதுகாப்புக்காக. பாதுகாப்பு எல்லாருக்குமே தேவை. எல்லாருக்குமே மாமிசம் சாப்பிட்டாங்களா? விருப்பப்பட்டவங்க தான் மாமிசம் சாப்பிட்டாங்க. எனக்கு மாமிசம் பிடிக்காதுன்னு சொல்றவங்க, நாங்க சைவம். க அவங்க காடுகள்ல கூட இருப்பாங்க. எனக்கு மாமிசம் எல்லாருமே மாமிசம் சாப்பிடுவாங்க காடு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. இல்ல எனக்கு பழங்கள் தான் பிடிக்கும், காய்கறி தான் எனக்கு மாமிசம் பிடிக்காதுன்னு சொல்றவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க அவங்களும் நாய் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் எது தேவை? நாய்ங்கிறது வந்து பாதுகாப்புக்காக தேவை. இப்போ ஒரு சிங்கம், புலி வருது. இவங்க காடுகள்ல குடிசையில வசிக்கிறாங்க. சிங்கம், புலி குடியிருப்பு பகுதிகளுக்குள்ள நுழையும்போது இந்த நாய்கள் வந்து சத்தம் போட்டு எல்லாரையும் எச்சரிக்கும். எல்லாரும் விழிப்படைஞ்சு அப்போ அதற்காக நாயை பயன்படுத்தினார்கள். நாய்ங்கிற நாய் என்பது ஒரு தேவை, பாதுகாப்பு தேவை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, சிங்கம், புலி, கரடி எதுவும் மனித வாழிடத்தில் இல்ல. அதுபோல திருடர்களை திருட வீட்டை பாதுகாப்பதற்காக திருடர்களிடமிருந்து அ நமக்கு எச்சரிக்கை செய்வதற்காக நாயை வளர்த்தோம். இன்னைக்கு வந்து சிசிடிவி கேமரா வந்துருச்சு. அதனால இப்போ நாயோட தேவை என்ன? அப்படிங்கிற கேள்வி எழுது. எல்லாரும் கொஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க நாய. ரொம்ப சுத்தமா பார்ப்பாங்க. பணக்காரங்க தான் என்ன பண்ணுவாங்க, வேலையாட்களை வச்சு அதோட ஆயெல்லாம் எடுத்து போட்டு, அது அப்பப்போ ஆயிருக்கும். அதெல்லாம் எடுத்து போட்டு அதை குளிப்பாட்டி பணக்காரங்க என்ன பணக்காரங்க கையில அந்த வேலைக்காரங்க குடுத்துருவாங்க. இவங்க வந்து கொஞ்சம் வீடியோ போட்டு திரும்ப குடுத்துருவாங்க. இந்த மாரி அது ஒரு சிலர் தான். மத்தபடி மத்தவங்கலாம் வீட்டு பாதுகாப்புக்காக தான் நாய வளர்த்தாங்க. இப்போ பாதுகாப்புக்கும் இப்போ தேவையில்ல அப்படின்னு ஆயிப்போச்சு. சிசிடிவி கேமரா வந்து போச்சு. அது நம்மள வந்து எங்க வேணாலும் நம்ம அத பார்த்துக்கலாம். நாய நம்புறதுனால நமக்கு என்ன ப பெருசா ப நம்ம ஊருக்கு வெளியூருக்கு போறோம். ஒரு நாய நம்பி வெளியூர் வெளியூருக்கு போ முடியாது. ஆனா சிசிடிவி கேமரா நம்பி வெளியூருக்கு போலாம். சிசிடிவி கேமராவுல நம்ம எங்க இருந்தாலும் நம்ம மொபைல் மூலமா பார்த்துக்கலாம். நம்ம வீட்ல யார் வராங்க, அதுவே எச்சரிக்கை செய்யும். அப்படி நவீன வசதி. அப்போ நாய்ங்கிறது இப்போ நமக்கு எதுக்கு தேவை? அப்படிங்கிற கேள்வி எழுதுல்ல. அப்போ நாய்ங்கிற ஒரு தேவை. அந்த தேவை நமக்கு வேறு வழியில் கிடைத்து விட்டால், நாயை நாம் புறக்கணித்து விடுவோம். நாய்களை வளர்க்க நாம் விரும்ப மாட்டோம். என்பதுதான் உண்மை. அது மாரி முன்னாடி வந்து நம்ம வந்து என்ன பண்ணோம்? நம்ம நடந்து போனோம். அப்புறம் சைக்கிள் வந்தது. சைக்கிள்ல போனோம். நடக்கிறது குறைஞ்சு போச்சு. இப்போ டூ வீலர் வந்துருச்சு. சைக்கிள தூக்கி போட்டோம். நடக்கிறதும் கிடையாது. ஆனா நோய் வருது. கண்டிப்பா நீ நடந்து தான் ஆகணும் அப்படிங்கும்போது, நம்ம நடக்க வேண்டிய கட்டாயத்த உணர்றோம். ஆனா நமக்கு தேவை இருக்கிற வரைக்கும் தான் சைக்கிள பயன்படுத்தணும். தேவை இல்லாதப்போ டூ வீலர பயன்படுத்தணும். மோட்டார் சைக்கிள், சைக்கிள தூக்கி போட்டோம். நமக்கு நடக்கிறதே இல்ல. அப்போ இந்த கால்கள கூட நம்ம ஒரு தேவையா தான் பார்க்குறோம். தேவை இருந்தால் கால்களை வைத்து நடப்போம். தேவையில்லை என்றால் நம்ம கால்களை நடப்பதற்காக பயன்படுத்துவதில்லை. வெறும் குறைந்த இடத்தில் மட்டும் தான் நடப்பது, வீட்டுக்குள்ளே நடப்பதற்கு மட்டும் தான் கால்களை பயன்படுத்துகிறோம். வெளியில் நடப்பதற்கு நாங்கள் கால்களை பயன்படுத்துவதில்லை.
ச டூ வீலரை தான் பயன்படுத்துகிறோம் அல்லது காரை தான் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கால்களே ஒரு தேவையாக தான் இருக்குது. அதுபோல் நாய்களும் ஒரு தேவை தான். நம்ம கால்களை நம்மளால் பிரிக்க முடியாது. நமக்கு தேவையில்லைன்னு சொல்லி சைக்கிளை தூக்கி போட்ட மாதிரி சைக்கிள் நமக்கு தேவையில்லை என்று சைக்கிளை தூக்கி போட்டோம். அதுபோல் நிலத்தை உழுவதற்கு காளை மாடுகள் தேவையில்லை எனும் பொழுது காளை மாடுகளை வாங்குவதை விவசாயிகள் விட்டுவிட்டார்கள். அதுபோல் நம்ம காலை தூக்கி போட முடியாது. ஏன்னா கால்கள் நமக்கு தேவையாக இருக்குது. வீட்டுக்குள் நடப்பதற்கு கால்கள் தேவையாக இருக்கிறது. அதனால் கால்களை தவிர்க்கவே முடியாது. ஆனால் நம்மளால் சைக்கிளை தவிர்க்க முடிஞ்சுது. சைக்கிள் வேண்டாம் என்று தூக்கி போட முடிந்தது. அதுபோல் மாடு, காளை மாடை வாங்குவதை இன்றைக்கி விவசாயிகள், காளை மாடு இல்லாத விவசாயிகள் இருக்கிறார்கள். இன்றைக்கி டிராக்டர் போதும். அதனால் காளை மாடை வளர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. காளை மாட்டை தூக்கி போட்டார்கள். அதுபோல் நாய்கள் என்பது, நாய்கள் இப்போ நமக்கு தேவையில்லை. பாதுகாப்புக்காக தான் நாய்களை வளர்த்தோம் என்றால் இன்றைக்கு பாதுகாப்பிற்காக நாய்கள் தேவையில்லை. அதை விட நவீன வசதிகள் வந்து விட்டது. சிசிடிவி கேமரா வந்து போச்சு. அதனால் நாய்களை விட சிசிடிவி கேமரா ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாய்க்கு கூட பிஸ்கட் போட்டுருவாங்க. வெளிநாட்டுக்கு போனால் நீ சிசிடிவி கேமரா நம்பி நீ வெளிநாட்டுக்கெல்லாம் போகலாம், வெளியிடங்களுக்கெல்லாம் போகலாம். ஆனால் நாய்கள் வீட்டில் வச்சுட்டு நீ வெளியூருக்கெல்லாம் போக முடியாது. திருடன் வந்து நாய்க்கு பிஸ்கட் போட்டு ஏமாற்றிட்டு போயிடுவான். அதனால் வந்து நாய் மூலமாக நமக்கு பெறப்பட்ட தேவை அதை விட சிறப்பாக சிசிடிவி கேமரா மூலம் கிடைக்கும் பொழுது நாம் எப்படி சைக்கிளை தூக்கி போட்டோமோ அதுபோல் நாயையும் தூக்கி போட்டு விடுவோம். நாம் எப்படி கலப்பையை தூக்கி போட்டோமோ, காளை மாட்டை தூக்கி போட்டோமோ அதுபோல் நாய்களையும் தூக்கி போட்டு விடுவோம் என்பதுதான் உண்மை. அதனால் நான் நம்ம வந்து காளை மாட்டை தூக்கி போடணுமா, அது சரியா? சைக்கிளை தூக்கி போட்டோம் அது சரின்னு சொல்லலாம், சரி சரி. ஆனால் காளை மாட்டை தூக்கி போட்டோமா அது சரியா தப்பான்னு நம்ம அது தனியாக விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம்.